பக்கத்தில் கரும்பு வெட்டுறதுக்காக ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தோங்க. அங்கே என்னென்னா, அங்கே ஒரு வயதான ஒரு பாட்டி, கிட்டத்தட்ட ஒரு 60-70 வயசை கடந்த ஒரு பாட்டி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் அவங்க கதையை சொன்னாங்க. என்ன தெரியுங்களா, அவங்க 2 பையன்கள்ங்க. 2 பசங்களும் கிட்டத்தட்ட 30 வயதை தாண்டி ஒருத்தர் விபத்தில் இறந்துட்டாரு, இன்னொருத்தர் மது பழக்கத்துக்கு அடிமையாகி உடல் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து இறந்துட்டாருங்க. அவங்க வீட்டுக்காரரும் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாருங்க. இப்போ வீடு இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. வீடு கட்டி முடிச்சு இன்னும் காரை கூட முழுசாக போடல. அவங்க அந்த ஆயா மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது மெயின் ரோட்டில் இருக்குதுங்க அந்த தோட்டம். கிட்டத்தட்ட அங்கே பல கோடி மதிப்பான சொத்துக்கள், அதை அனுபவிக்க யாரும் இல்லைங்க. வாழ்க்கை என்ன பாருங்க. 2 பையன்கள் அவங்களும் போய் கணவராலும் மரணித்து என்ன பாருங்க வாழ்க்கை. நான் ஏன் வாழ்கிற, எதிரி கூட இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு அந்த ஆயா சொல்கிறாங்க. வாழ்க்கை என்னத்தை கொடுக்குது பாருங்க. எதை மாற்ற முடியுங்க நம்மளால? எதையுமே மாற்ற முடியாதுங்க.